கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கற்றுக் கொடுத்த ஒரு சஹீஹான ஒரு துவாவை தான் பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே சொந்த வீடு வேணும், நல்ல சௌரியமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைகள் இருக்கும். இன்னைக்கு சொந்த வீடு இல்லாம எத்தனையோ பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அப்படிப்பட்டவங்க இதை வந்து கொஞ்சம் மாதங்கள் ஓதி பாருங்க, விசாலமான வீட்டை ஏற்படுத்தி கொடுப்பான். அது மட்டும் இல்லாம நமக்கு இது ஓதுறதுனால பரக்கத்தையும் பெற்றுத்தரக்கூடியதா இருக்கு. வீடும் வந்து நமக்கு கிடைக்கும், வீட்டுல பரக்கத்தும் கிடைக்கும். அதே மாதிரி என்ன ஆகும்னா தொழில்ல பரக்கத்தை ஏற்படுத்தும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப நமக்கு சொந்த வீடு வேணும், சொந்த இடம் வேணும், நம்ம வீடு கட்டணும் இப்படிலாம் ஆசைப்பட்டா நம்ம என்ன வேணும், நமக்கு அதுக்கு காசு வேணும். அந்த காசு எங்கிருந்து வரும்? அந்த காசு வந்து நமக்கு தொழில் மூலமாக வரும். அப்ப நம்ம என்னையே பார்க்காத வழியின் மூலமாக அல்லாஹ் பரக்கத் செய்து நம்ம அந்த காசை கொண்டு வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, வீடு வாங்குறதுன்னு சொல்லிட்டு அனைத்தையும் நம்ம செய்ய முடியும். அப்ப தொழிலையும் பரக்கத்தை தரும், வீட்டையும் வாங்கி தரும், வீட்லையும் பரக்கத்தை தரும். அனைத்துக்குமே வந்து இது வந்து ரொம்ப சிறந்ததாக இருக்குது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு ரொம்ப அவசியமா இருக்கு. வீட்டுல பரக்கத்துங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான நிம்மதியை கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரக்கத்து தான். ஏன்னா வீட்டுல சண்டையா இருக்கு, பிரச்சனையா இருக்கு, எப்ப பார்த்தாலும் ஒரு நிம்மதியே இல்லை, ஏன்டா இருக்கிறோன் இருக்கு அப்படின்லாம் தோணுதுல, அது எல்லாமே போய் வீட்லயும் வந்து ஒரு சந்தோஷத்தையும் நமக்கு கொடுக்கும். அந்த மாதிரி வீட்டுக்கும் தொழிலுக்கும் தேவையான அனைத்தையும் தரக்கூடிய இதை நீங்க ஓதிவாங்க. இதை ஓதுறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு 3 விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் நபி அவர்கள் வெறும் துவாக்களை மட்டும் கற்றுக் கொடுக்கல, சுன்னத்துகளையும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த 3 விஷயத்தை செஞ்சுக்கோங்க, இதை வந்து ஓதிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க முடியுது. அந்த மாதிரி தான் பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு 3 விஷயத்தை நான் சொல்றேன். அந்த 3 விஷயத்தை நீங்க வீட்லயும் தொழிலையும் செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு இந்த துவாவை ஓதுங்க. அந்த துவா உங்களுக்கு கபூலாகும். அதன் காரணமாக வீட்லையும் தொழிலையும் நமக்கு பரக்கத்து உண்டாகும். இப்ப அந்த 3 விஷயம் என்ன, அது கூட அந்த துவா என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. எத்தனையோ பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியாம இருக்கு, அவங்களும் பார்த்து பலன் பெறட்டும், அந்த நன்மை உங்களுக்கும் வரட்டும். நிறைய பேர் கமெண்ட்ல துவா செய்ய சொல்றீங்க, உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டிருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பான். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. இப்ப நம்ம இந்த 3 விஷயம் என்னன்னு பார்க்கலாம். முதல் விஷயம், நமக்கு வீட்லயும் தொழிலையும் பரக்கத் வேணும்னா முதல்ல நம்ம தொழில பார்க்கலாம். தொழில நமக்கு பரக்கத் வேணும்னா நம்ம பார்த்தோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகட்டும், இல்லை எல்லா நபிமார்களாகட்டும், அவங்களாம் எப்படி சாப்பிட்டாங்க? அவங்களும் வந்து வியாபாரம்லாம் செய்து தான் வந்து சாப்பிட்டாங்க. அப்படின்னா வந்து பார்க்கும்போது எல்லாருமே தொழில் செய்து கொண்டு தான் இருந்தாங்க எல்லா நபிமாரும். ஆனா அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய நினைவு அதிகமாக இருக்கும். அவர்கள் தொழில் செய்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இபாதத்துகளை கைவிடாம செய்வாங்க. ஆனா நாம அப்படி இருக்கிறது இல்லை. அதனாலதான் நம்மளுடைய தொழில பரக்கத்து இல்லை. நினைத்து பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தி ஆயிட்டா கூட தொழுகையெல்லாம் போகவே மாட்டோம். சீசன் டைம்லாம் வந்துருச்சுன்னா நம்ம எந்திரிச்சே வந்து தொழுகை போக மாட்டோம். நல்லா வியாபாரம் செஞ்சுட்டு இப்ப செஞ்சாதான் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து என்ன பண்ணுவோம், அனுபவிச்சுட்டு இருப்போம். ஆனா அது நம்மளுடைய தொழிலுடைய பரக்கத்தையே போக்கிடுது. அது தெரியாம நம்ம எவ்வளவுதான் வந்து இபாதத்தை விட்டுட்டு தொழிலை நல்லா அதிகமா செஞ்சாலும் அதை கொண்டு நம்ம முன்னேறவே முடியாது. ஆனா நபிமார்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, தொழுக வேண்டிய நேரங்கள்ல ஒழுங்கா தொழுதுப்பாங்க, இபாதத்திலே கைவிட மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஆண்கள் வந்து வக்கத்தே வந்து தொழுகிறதே கிடையாது, ஜமாத்தே வந்து என்ன பண்றதுல அவங்க பேணி காப்பாத்துறது கிடையாது. இசாவுடைய தொழுகையும் ஃபஜ்ருடைய தொழுகையும் நிறைய பேர்த்துடைய லிஸ்ட்ல இல்லவே இல்லை. அப்படிலாம் இருந்து கொண்டிருக்கும் போது நமக்கு பரக்கத் வராது தொழில்ல. அப்ப நீங்க தொழில்ல பரக்கத் வரணும்னா அமல்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், தேவையான அளவுக்கு செய்யுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு தடவை விசாரிக்கிறாங்க, ஒரு சஹாபி வந்து சொல்றாங்க, இன்னொரு சஹாபி வந்து தொழுகை வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து அந்த சஹாபியை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்க நபி அவர்கள்ட்ட. என்னன்னு சொல்றாங்கன்னா, இந்த சஹாபி ரொம்ப நேரம் தொழுகை வைக்கிறாரு, எங்களுக்கு உலக வேலைகள்லாம் இருக்கு, அதனால சலிப்பாயிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு வந்து அட்வைஸ் கொடுக்கல, அதுக்கு பதிலாக யார் தொழுகை வச்சாங்களோ அவங்கள கூப்பிட்டு அட்வைஸ் கொடுத்து உலக வேலையெல்லாம் இருக்கும், நீங்க வந்து அவங்களுக்கு சலிப்பை உண்டாக்காதீங்கன்னு தான் சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம வந்து இபாதத்திலேயே தான் இருக்கணும், தொழிலை விட்டுறணும் அப்படின்னு கிடையாது. தொழிலையும் வந்து முழுமையா செய்யணும், இபாதத்தை வந்து என்ன பண்ணணும், வேணுங்கிற அளவுக்கு வந்து தவிர்க்காம செய்யணும். ஆனா நம்ம வந்து ஃபருளே செய்யறதில்ல, அதுதான் இங்க பிரச்சனை. சுன்னத்து நஃபில்லாம் கூட ரெண்டாவது, ஃபருளுக்கே நம்ம வந்து முயற்சி பண்றதில்ல. அதனால எல்லா கடமையான விஷயங்களையும் அளவளவாவது வந்து நீங்க செய்து வைத்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி பரக்கத் உண்டானோம்னா பிஸ்மி சொல்லி நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க. வியாபாரத்துல நம்ம வந்து பரக்கத்து கேட்குறோம், ஆனா வந்து பிஸ்மியே இருக்காது. நம்மளிடத்துல வந்து பார்த்தா தொழுகை இருக்காது, திக்ரு இருக்காது. ஆனா நமக்கு பரக்கத் மட்டும் வரணும்னு சொன்னா அது எப்படி வரும்? அதனால நபிமார்கள்லாம் எப்படி வந்து இருந்தாங்களோ அந்த மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணணும், தீனுக்கும் முன்னுரிமை கொடுத்து தொழிலை வந்து செய்ய வேண்டியது. அதே மாதிரிதான் பெண்கள் வந்து பார்த்தா வீட்டுல பரக்கத் வேணுங்கிறாங்க. ஆண்கள் தொழில பரக்கத்துக்காக எப்படி வந்து இபாதத் செய்யணும்னு நம்ம சொல்றோமோ விடாம, அதே மாதிரி பெண்கள் வந்து இன்னும் வீட்டுல இருக்கக்கூடியவர்களா இருக்கனால அதிக அதிகமாக இபாதத் செய்யுங்க. அவங்களால செய்ய முடியாதது கூட உங்களாலதான் வீட்டுல இருந்து செய்ய முடியும். நீங்க அதிகமான நேரம் இபாதத்துல கழிச்சு அல்லாஹை வணங்கி கொண்டே இருந்தா அல்லாஹ் என்ன பண்ணுவான், உங்களுக்கு வீட்லயும் வந்து பரக்கத்து கொடுத்து, உங்களுடைய கணவருக்கு தொழிலையும் பரக்கத்து கொடுத்து, அதன் மூலமாக உங்க குடும்பத்தையே அல்லாஹ் செழிப்பாக்குவான். அப்ப வீட்டுல வந்து நிறைய பேர் வீட்டுல இன்னும் குர்ஆன் ஓதுற பழக்கம்லாம் இல்லவே கிடையாது. திக்ரெல்லாம் வந்து பார்த்தா அதிக நேரம்லாம் ஓதுறதே கிடையாது. அதெல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, முன்னுரிமை கொடுத்து பெண்கள் செய்ய ஆரம்பிங்க. அப்ப இபாதத் செய்வது நமக்கு வீட்லயும் தொழிலையும் பரக்கத்து கொடுக்கும், ஒரு நிம்மதி கொடுக்கும், அமைதி கொடுக்கும். அது குர்ஆன் ஓதுறதா இருந்தாலும் சரி, தொழுகிறதா இருந்தாலும் சரி, மற்ற மற்ற இபாதத்துகளாக எதுவாக இருந்தாலும் சரி, அமல்களை அதிகப்படுத்துங்க. இரண்டாவது விஷயம் நீங்க என்ன பண்ண தெரியுங்களா, முக்கியமாக வந்து சட்டத்திட்டங்களை பேண வேண்டும். என்ன சட்டத்திட்டங்கள்? நீங்க தொழில்னு எடுத்துட்டா தொழில் செய்யறவங்க இப்படி எல்லாம் நீதமா இருக்கணும், பொய் பேசக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, எடைகள்ல வந்து குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சட்டம் வச்சிருக்கான். என்ன பண்ணுவாங்கன்னா, 1 கிலோ வந்து எடை போட்டு கொடுப்பாங்க, அதுல ஒரு 50 கிராம் புடிச்சு வச்சுப்பாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு அது லாபம்னு நினைப்பாங்க. ஆனா அது உண்மையாலுமே நஷ்டம் தான். யாரையும் ஏமாத்தி நம்ம வந்து பரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி நம்ம காசு என்ன ஆயிரும், ஒரு பக்கம் வந்து போயிடும். அப்ப தொழில நீங்க என்ன பண்ணணும், பொய் சொல்லி எனக்கே வந்து 10 ரூபா தான் லாபம், நான் எப்படி உங்களுக்கு வந்து குறைச்சி கொடுப்பேன் அப்படின்லாம் வந்து பேசுவாங்க. பார்த்தா அவங்களுக்கு வந்து பார்த்தா பன்மடங்கா இருக்கும் லாபம்லாம், ஆனாலும் அந்த மாதிரி போய் பேசுவாங்க. நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நம்ம நிறைய பொய்களை வந்து தொழிலில் யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த தொழில்களெல்லாம் அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டாவே பொய் இல்லாத இடம் பரக்கத்தாக மாறும். ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம நேர்மையாக வந்து பிஸ்னஸ் பண்ணணும், யார் பார்த்தாலும் பார்க்காட்டினாலும் சரி. அதே மாதிரி வந்து பார்த்தா வீட்டில் எப்படி வந்து பரக்கத்து வரணும்னா, தொழிலில் எப்படி பொய்யை அவாய்ட் பண்ணிக்கணும்னு நம்ம சொன்னோமோ அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தா ஷிர்கான விஷயத்த நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எது சிற்கான விஷயம்? வீட்டில் மாட்டி வச்சிருக்கக்கூடிய ஃபோட்டோவாகட்டும், நாய் ஆகட்டும், வீட்டில் மாட்டி வச்சிருக்கக்கூடிய தகடுகள், அந்த பாட்டிலை ஓதி வந்து கட்டி தொங்க விடுறதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து மாந்திரிக விஷயத்த வந்து முஸ்லீம்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அது இல்லாமல் என்ன பண்றாங்க, சும்மா ஓதி பார்த்தோம், தங்கள்கிட்ட போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ தகடு தகடாலாம் வாங்கி மாட்டி வச்சிருக்காங்க வீட்டுக்கு முன்னாடிலாம். அந்த மாதிரியான சிற்கான விஷயங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் பரக்கத்து இருக்காது. அதே நேரத்தில் அவங்களுக்கு தொழிலையும் பரக்கத்து இருக்காது. அதனால சிற்கான விஷயங்களை வீட்டில இருந்தே நீங்க வந்து தடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து மூன்றாவது விஷயம் என்ன வந்து பாத்தீங்கன்னா, தொழிலே ஆகட்டும் வீட்டிலே ஆகட்டும் உங்களுக்கு பரக்கத்து உண்டானோம்னா நபி அவர்கள் கூறியதை போல ஜக்காத்தையும் சதக்காவையும் ஒழுங்காக பேணி காப்பாற்றுவாங்க. ஜக்காத் அப்படிங்கிறது நமக்கு கடமை இருக்கிறத தெரிஞ்சு அதை கரெக்டாக கொடுக்குறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜக்காத்துடைய வந்து கடமையை எல்லாருமே செய்யற அளவுக்கு தான் வந்து எல்லாத்துக்குமே வசதி இருக்கு. ஒரு 95 பேராவது வந்து பார்த்தீங்கன்னா 100ல ஜக்காத் பே பண்ணக்கூடிய நிலைமையில இருக்காங்க. ஆனால் நாங்களாம் ஜக்காத்தையே பே பண்ண தேவையில்லை, எங்கள்கிட்டயே இருக்கிறதே வாடகை வீடு தான், நானே இப்படிதான் நானே அப்படிதான் சொல்லிட்டு ஏதாவது ஒரு கேட்டகரிக்குள்ள இவங்களே அவங்கள கொண்டு போயிட்டு எங்களுக்கு ஜக்காத் கடமை இல்லைன்றாங்க. அப்படி நீங்க வந்து காசை வந்து தடுத்து வச்சுக்கிட்டா அல்லாஹ் கொடுத்ததை கால்குலேட் பண்ணி கொடுக்காம இருந்தா நம்மள்ட்ட இருக்கிறது குறைந்துட்டு தான் போகும். நம்ம ஒரு சொந்த வீடுலாம் வாங்க முடியாது. அதனால வந்து நாம வந்து ஜக்காத்தை ஒழுங்காக பேணி காப்புறவங்க தான் செல்வந்தர்களாக ஆவாங்க. அதனால நீங்க ஜக்காத்தை முறையாக பேணி காத்துக்கொள்ளுங்க, கால்குலேட் பண்ணி கொடுங்க. இரண்டாவது அதுலயே வந்து பார்த்தா சதக்கா. அடுத்தது சதக்கா அப்படிங்கிறது வந்து பார்த்தா நம்ம விரும்பி அதிகமாக கொடுக்குறது. எப்பெல்லாம் நம்மளால முடியுதோ அப்பெல்லாம் நீங்க அதிகமாக செய்யுங்க. அது நம்மளை சேர்ந்தவங்களோ சேராதவங்களோ யாரா இருந்தாலும் சரி, அதன் காரணமாக உங்களுக்கு தொழிலையும் சரி வீட்லையும் பரக்கத்து வரும். அதோட சேர்ந்து இப்போ இந்த 3 விஷயத்தோட இந்த துவாவையும் ஓதிக்கோங்க. அந்த துவா தான் தன்பி வசிஹ்லி ஃபிதாரி வ பாரிக்லி ஃபிரிஜிக்கி. மஹ்ஃபிர்லி ஃபி தன்பினா என்ன அர்த்தம்னா என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, வசிஹ்லி ஃபிதாரினா எனக்கு விசாலமான வீட்டை ஏற்படுத்தி தருவாயாக, பாரிக்லி ஃபிரிஜிக்கினா நீ கொடுக்குற அனைத்திலுமே எங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பாயாகன்னு அர்த்தம். அந்த 3 விஷயத்தை கடைபிடித்துட்டு இதையும் மறக்காம ஓதிக்கோங்க.
இப்போ நம்ம கேட்ட கையோட ஒரு 10 முறை ஓதிட்டு போகலாம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதனுடைய தேவையை வந்து அல்லாஹ்விடத்துல உணர்த்துற மாதிரி இருக்கும். எப்பயுமே துவாக்கள்லாம் கேட்டால் கையோடு நீங்கள் குறைஞ்சது ஒரு 3 முறையாவது நீங்கள் ஓதிட்டு போங்க. இது ரொம்ப சின்ன துவா தான். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. அல்லாஹ் மகுஃபிர்லி தன்பி வ வசிஹ்லி ஃபிதாரி வ பாரிக்லி ஃபிரிசிகி. அல்லாஹ் மகுஃபிர்லி தன்பி வ வசிஹ்லி ஃபிதாரி வ பாரிக்லி ஃபிரிசிகி. அல்லாஹ் மௌஃபிர்லி தன்பி வ வசிஹ்லி ஃபிதாரி வ பாரிக்லி ஃபிரிசிகி. அல்லாஹ் மௌஃபிர்லி தன்பி வ வசிஹ்லி ஃபிதாரி வ பாரிக்லி ஃபிரிசிகி. அல்லாஹ் மௌஃபிர்லி தன்பி வ வசிஹ்லி ஃபிதாரி வ பாரிக்லி ஃபிரிசிகி.
அல்லாஹ் மௌஃபிர்லி தன்பி வவஸ்ஸிஹ்லி ஃபிதாரி வபாரிக்லி ஃபிரிஸ்கி. அல்லாஹ் மௌஃபிர்லி தன்பி வவஸ்ஸிஹ்லி ஃபிதாரி வபாரிக்லி ஃபிரிஸ்கி. அல்லாஹ் மௌஃபிர்லி தன்பி வவஸ்ஸிஹ்லி ஃபிதாரி வபாரிக்லி ஃபிரிஸ்கி. அல்லாஹ் மஃபிர்லி தன்பி வவஸ்ஸிஹ்லி ஃபிதாரி வபாரிக்லி ஃபிரிஸ்கி. அல்லாஹ் மஃபிர்லி தன்பி வவஸ்ஸிஹ்லி ஃபிதாரி வபாரிக்லி ஃபிரிஸ்கி. அல்லாஹ் மஃபிர்லி தன்பி வவஸ்ஸிஹ்லி ஃபிதாரி வபாரிக்லி ஃபிரிஸ்கி. அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத் ஓதி நீங்கள் துவா செய்யுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். யா அல்லாஹ், எங்களுக்கு இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி விசாலமான வீட்டை கூட மறுமையில எங்களுக்கு உயர்ந்த மாளிகையை தந்தருள்வாயாக. இன்னும் இம்மையிலையும் வந்து எங்களுக்கு விசாலமான வீட்டையும் சொந்த வீட்டையும் ஹலாலான வீட்டையும் ஹலாலான தொழுகையும் ஹலாலான தொழிலையும் பரக்கத் நிறைந்த வீட்டையும் எங்களுக்கு தருவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.